அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனித மிகுந்த ரமலான் மாதத்திலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ரமலான் மாதம் என்பது நம்மை பக்குவப்படுத்தக்கூடிய, நமக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய மார்க்கமாக இருப்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இந்த உலகிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கு எத்தகைய பண்புகள் நம்மிடத்தில் இருக்க வேண்டுமோ அத்தகைய பண்புகளை வளர்க்கக்கூடிய, அதற்கு பயிற்சி அளிக்கக்கூடிய மாதமாக ரமலான் மாதம் இருந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ் இந்த மாதத்திலே நோன்பின் மூலமாக இறையச்சத்துக்கு நமக்கு பயிற்சி அளிக்கின்றான். அதோடு மட்டுமில்லாமல் வணக்க வழிபாடுகளை அதிகம் அதிகமாக செய்வதற்கு இந்த மாதத்திலே நமக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. அதே மாதிரி பொதுநலத்தோடு இருக்க வேண்டும், நாம் நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்ற சிந்தனையை இந்த மாதத்தில் நமக்கு வழங்கப்படுகிறது. ஃபித்ராவை நம்ம கொடுக்கிறோம். இப்படி இந்த மாதத்தில் கொடுக்கப்படுகிற பயிற்சியை மட்டும் நாம் பட்டியலிட முடியும். இந்த மாதத்திலே நமக்கு நிறைய செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு குறிப்பிட்ட செய்தி என்னவென்று சொன்னால், நம்ம இந்த மாதத்தில் நோன்பு வைக்க சொல்லி அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். யார் மீது நோன்பு கடமை என்று சொன்னால், யாருக்கு சக்தி இருக்கிறதோ, நோன்பு வைப்பதற்கு யாருக்கு சக்தி இருக்கிறதோ அவர்கள் நோன்பை கடைபிடிக்க வேண்டும் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் சொல்லிக்கிறான். அந்த அடிப்படையில் நாம் இந்த மாதத்தில் நோன்பு வைக்கிறோம். சாப்பிட்றதுக்கு உணவு இருக்கிறது, குடிக்கிறதுக்கு பானம் இருக்கிறது, இருந்தாலும் கூட அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க என்று சொல்லி நாம் மார்க்கத்துக்கு கட்டுப்பட்டு நாம் இந்த நோன்பை கடைபிடிக்கிறோம். நோன்பை விடுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் அலட்சியப்படுத்தி விட்டு, அதை ஒதுக்கி வைத்து விட்டு, அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க என்று நாம் கவனத்தில் கொண்டு மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த மார்க்க கட்டளைக்கு நாம் கட்டுப்பட்டு நோன்பு வைக்கின்றோம். இந்த கட்டுப்பாடு எந்த ஒரு நாள் கட்டுப்பாடா, ரெண்டு நாள் கட்டுப்பாடான்னு சொன்னா பல நாட்கள் இந்த கட்டுப்பாட்டில் இருக்கிறோம், பல நாட்கள் நோன்பு வைக்கிறோம். அதே மாதிரி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, பல மணி நேரங்கள் நாம் நோன்பாளியாக இருக்கிறோம். அப்போ ஒரு மாதத்துல நாம் கடைபிடிக்கிற இந்த நோன்பு என்பது நமக்கு சொல்லித் தருகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, மார்க்க விஷயத்துக்கு கட்டுப்படுகிற ஒரு பயிற்சி நமக்கு கொடுக்கப்படுகிறது. மார்க்கத்தில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டால், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஒரு விஷயத்தை கட்டளையிட்டால் அந்த கட்டளைக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற பயிற்சியும் இந்த மாதத்தில் நமக்கு வழங்கப்படுகிறது, நோன்பு மூலமாக வழங்கப்படுகிறது. ரமலான் மாதத்தை கடந்தாலும் கூட மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிற கட்டளைகளுக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற பண்பு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ரமலான்ல கரெக்டா இருந்தோம், நோன்புன்ற கட்டளை கட்டுப்பட்டோம், அதோட விட்டுட்டு போகாம நோன்பை தாண்டி இந்த ரமலான் மாதத்தை தாண்டி எத்தனையோ விஷயங்கள் மாதத்தில் கட்டளையிடப்பட்டிருக்கா இல்லையா? அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம கட்டளையிட்டு இருக்கிறாங்கல்ல, அதை கடைபிடிக்க கூடாது நாம் இருக்க வேண்டும். இந்த கட்டுப்பாட்டை வளர்ப்பதற்கு தான் இந்த மாதத்தில் நமக்கு பயிற்சி. பல பயிற்சிகள ஒரு பயிற்சி இந்த கட்டுப்பாடு என்ற பயிற்சி. இதை பற்றி அல்லாஹ் நிறைய விஷயங்களை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், ரசூலா நிறைய விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. அதுல ஒரு செய்தி சொல்றாருன்னா, ஈமான் கொண்டவர்களுடைய பண்புகளை குர்ஆன்ல சொல்லும் போது அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பேசும்போது அல்லாஹ் குறிப்பிடுகிற விஷயம் என்ன சொன்னா, அவர்கள் கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
எப்ப உண்மையாளர்களாக இருப்பாங்க நல்லா சொல்லி காட்டுறான், இறையச்சவாதிகளாக இருப்பாங்க நல்லா சொல்லி காட்டுறான், அவங்க தான தர்மம் செய்யக்கூடியதாக இருப்பாங்க நல்லா சொல்லி காட்டுறான், தொழுகை நிலைநாட்டுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டு. இப்படி ஈமான் கொண்டவர்களுடைய பண்புகளை அல்லாஹ் குறிப்பிடும் போது பல வசனங்களில் சொல்லுகிற ஒரு விஷயம் என்ன சொன்னா, அவர்கள் கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னும் சொல்ல போனால் இந்த மார்க்க விஷயத்துக்கு கட்டுப்படுங்க, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு விஷயத்தை சொன்னால் அதை புறக்கணிக்காதீங்க என்று அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகின்றான். வ அத்தியுல்லாஹ் வ ரசூலஹு இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக இருந்தால் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்க என்று அல்லாஹ் பேசுகிறான். இன்னொரு வசனத்தை பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது கட்டுப்படக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது வலா தவல்லவ் அனு, நீங்கள் புறக்கணிக்காதீர்கள், வந்தும் தஸ்மாவுன், மார்க்க விஷயத்தை செவியேற்றுக் கொண்டே அல்லாஹ் என்ன சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க என்று காதுல வாங்கி கொண்டே அதை செவியேற்றுக் கொண்டே அதை புறக்கணிச்சு போகாதீங்க, கட்டுப்படுங்க. அப்ப கட்டுப்படுகிற பண்பு என்பது நம்ம இடத்துல இருக்க வேண்டும். எவ்வளோ விஷயம் சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? நோன்பு மட்டும் இல்லை, குர்ஆன் விஷயத்துல மட்டும் இல்லை, தான தர்மம் விஷயத்துல மட்டும் இல்லை, மார்க்கத்துல நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எத்தனையோ விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கு நிறைய போதனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த போதனைகளுக்கு கட்டுப்படுகிற பண்பு நம்ம இடத்துல வர வேண்டும். அதே மாதிரி பாருங்க, நாம் குர்ஆனை புரட்டி பார்க்கும்போது, ஹதீசுகளை பார்க்கும்போது நமக்கு நிறைய முன்னுதாரணமாக பலர் சொல்லப்பட்டிருக்கிறாங்க. நபிமார்களை அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த கட்டுப்படுகிற பண்பு, அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொன்ன, மார்க்கத்தில் ஒரு விஷயத்தை சொல்லப்பட்டுச்சுன்னு சொன்னா அதுக்கு மாறு செய்யக்கூடாது, அதுல கட்டுப்பட்டு உறுதியாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனை அவங்கள்ட்ட இருந்திருக்கு என்பதை நாம் பார்க்கிறோம். இப்ராஹிம் நபி எடுத்துக்கங்களேன், இப்ராஹிம் நபி பற்றி நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ரசூலாவுக்கு அல்லாஹ் எப்படி சொல்றான், இப்ராஹிம் நபியுடைய பாதையை அவங்களுடைய வழியை பின்பற்றுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ராஹிமுடைய விஷயத்தில் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிற என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய குடும்பத்தை மையமாக வைத்து மார்க்கத்தில் ஹஜ் என்ற ஒரு முக்கியமான வணக்கமே சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்களை நினைவு கூறக்கூடிய வகையில் நாம் பார்க்கிறோம். இப்படி அதிகம் அதிகமாக பேசப்படுகிற, சிறப்பித்து சொல்லப்படுகிற அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அவங்க கிட்ட இருந்த பண்பு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது அதுல ஒரு முக்கியமான பண்பு என்ன, கட்டுப்படு என்று அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிட்ட போது அவர் சொன்னார், கால அஸ்லம் தலி ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இரட்சகனுக்கு நான் கட்டுப்பட்டேன் என்று அவர் கூறினார். அல்லாஹ் என்ன கட்டளையிட்டாலும் சரி, நீங்க அவங்களோட வரலாறு நம்ம பார்க்கிறோம், ஒரு தனி ஆளாக இருக்கிறாங்க, ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு மாறு எடுத்து சொன்னாங்க. நம்மகிட்ட அவங்க இல்லை, இவங்க இல்லை, இவங்க நம்ம கூட இல்லை அப்படியெல்லாம் அவங்க பார்க்கல. யார் நம்மோடு இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, யார் நமக்கு ஆதரவாக இருந்தா என்ன, ஆதரவா இல்லாட்டி என்ன, நான் அறிந்த மார்க்கத்தை எனக்கு சொல்லப்பட்ட கட்டளையை எடுத்து சொல்வேன் என்று சொல்லி உறுதியா இருந்தாங்க இல்லையா? அது அல்லாஹ் இன்னொரு வசனம் சொல்லும் போது அல்லாஹ் கட்டுப்பட்டவராக ஒரு சமுதாயமா இருந்தாரு அப்படின்னு அல்லாஹ் பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய எதிர்ப்பு, குடும்பத்தை கூட எதிர்ப்பு, ஊர்ல எதிர்ப்பு, வெளியூர் போனா அங்க எதிர்ப்பு, பல எதிர்ப்புகள் வந்தாலும் பல பிரச்சனைகள் வந்தாலும் அந்த எதிர்ப்புகளை கவனத்தில் கொண்டு கட்டுப்படுறதுல அவங்க பின்வாங்கிடல. எவ்வளோ பிரச்சனை இருக்கட்டுமே, சுத்தி இருக்கிறவங்களால் எவ்வளவு நெருக்கடி வரட்டுமே, இந்த கொள்கை யார் வேணா எதிர்க்கட்டுமே, நான் பின்வாங்க மாட்டேன், அல்லாஹ் சொன்ன கட்டளை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி அந்த கட்டளையில் உறுதியா இருந்தாங்க. அதோட உச்சகட்டம் தான் என்ன? தன்னுடைய மனைவியும் பிள்ளையும் கொண்டு போய், பச்சை குழந்தையும் கொண்டு போய் அல்லாஹ் பாலைவனத்தில் விட சொல்லும் போது கொண்டு போய் விட்டுட்டு வந்தாங்க. அந்த பிள்ளை பருவ வயதை அடையக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஆளாக ஆன பிறகு அறுக்க சொல்லி அல்லாஹ் கட்டளையிட்ட போதும் அதுக்கும் தயாராக வந்து நின்னாங்க இல்லையா? அப்போ அவங்களுடைய வரலாறை நாம் புரட்டி பார்க்கும்போது கட்டுப்படுதல் என்ற பண்பு அவங்கள்ட்ட அதிகமாக இருந்திருக்குது. அப்ப அந்த பண்பு நம்ம இடத்துல இருக்கணும். ரமலான் மாசத்துல நோன்புல அந்த பயிற்சி இருக்குது. எவ்வளவு விஷயம் சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? பொருளாதார ரீதியான கட்டளைகள் இருக்குது, வணக்க வழிபாடுகள் ரீதியான கட்டளைகள் இருக்குது, குடும்ப ரீதியான கட்டளைகள் இருக்குது, சமூக ரீதியாக நமக்கு பல கட்டளைகள் மாறுதல் சொல்லப்பட்டிருக்குது. அந்த கட்டளைகளுக்கும் கட்டுப்படுகிற பண்பு நாம் இருக்க வேண்டும். அதே மாதிரி பாருங்க, நமக்கு அல்லாஹ் சொல்லுகிற ஒரு முக்கியமான பாடம் பாருங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய காலகட்டத்தில், சுலைமான் நபி இருக்கிற காலகட்டத்தில் சபா என்ற ஒரு நாடு, அங்க ஒரு அரசி இருக்கிறாங்க. அந்த அரசிக்கு இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்க சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடிதம் அனுப்புறாங்க. அந்த கடிதம் அவங்க கையில கிடைச்ச பிறகு அமைச்சர்கள்ட்ட பேசுறாங்க. அந்த அரசி தனக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களிடத்துல பேசுறாங்க. பல விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ஒரு கட்டத்துல அந்த அரசி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க வராங்க. எதுக்காக? இவர் எப்படிப்பட்டவர், இவர் சொல்றது உண்மைதானா, இவர் உண்மையாலுமே இறை தூதர் தானா, இவர் சொல்வது சத்தியம் தானா என்பதை அறிந்து கொள்வதற்காக வராங்க. இவர் உண்மையாலுமே சொல்றாரா இல்ல உலக ஆசைக்காக செல்வத்துக்காக இந்த மாதிரி எச்சரிக்கை விடுக்கிறாரா என்று அறிந்து கொள்வதற்காக அந்த அரசி வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க வராங்க. சுலைமான் நபிக்கு அல்லாஹ் நிறைய அருட்கொடைகளை கொடுத்திருந்தான். வேற மிகப்பெரிய அற்புதங்கள்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. உள்ள அரண்மனைக்குள்ள வரும்போது ஏதோ நீர் தொட்டி இருக்கு, தடாகம் இருக்குன்னு சொல்லி அவங்க ஆடை என்ன பண்றாங்க, லேசா உயர்த்துறாங்க. பார்த்தா பளிங்குக்கல். இன்னைக்கு நிறைய மார்பிள்ல விளம்பரம் வருது இல்ல, நேச்சுரலா பார்த்தா எப்படி இருக்கு, 3D எஃபெக்ட்ல இன்னைக்கு நிறைய மார்பிள்ஸ் எல்லாம் இன்னைக்கு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா அன்றைய காலத்திலேயே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்துல அவங்க அந்த அரசி உள்ள வரும்போது ஏதோ தண்ணி இருக்குது, தடாகம் இருக்குன்னு சொல்லி நினைச்சிட்டு ஆடை உயர்த்துறாங்க. பார்த்தா அப்படி இல்லை, ஆச்சரியப்படுறாங்க. அந்த கட்டத்துல சுலைமான் நபி அவர்கள் சொல்றது உண்மைதான், இவங்க சத்தியத்தை தான் சொல்றாங்க என்பதை அறிந்து கொண்டு உடனே அவர்கள் அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதை பார்க்கிறோம். உடனே அந்த இடத்துல சொல்றாங்க, அஸ்லாம் துமா சுலைமான லில்லாஹி ரபில் ஆலமீன், இந்த சுலைமான் நபியோடு சேர்ந்து நான் அகிலத்தின் இரட்சகனாகி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டேன் என்று அந்த இடத்திலேயே நான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டேன் என்று சொல்லி இந்த மார்க்கத்தை தள்ளி ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை நம்ம குர்ஆனிலே நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன, எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அரசியா இருக்கிறாங்க. நாம் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டோம்னு சொன்னா அதனால வருகிற பிரச்சனை என்ன, அதெல்லாம் அவங்க யோசிக்கல. அதிகாரம் போயிடும், பதவி போயிடும், நம்ம கீழே இருக்கிற மக்கள் எதிர்ப்பாங்க, இதையெல்லாம் அவங்க யோசிக்கல. அதிகாரம், பதவி, பொறுப்பு இதெல்லாம் அப்புறம். ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்கிறார்கள், உண்மையை அறிந்து கொள்கிறார்கள். அறிந்த உடனே அதற்கு கட்டுப்பட்டு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வரலாறை நாம் பார்க்கிறோம். நீங்க நிறைய பேர் பாருங்க, இந்த அதிகாரத்துக்காக வந்து அந்த உண்மை அறிந்து கொண்டாலும் கூட அதை என்ன பண்ணுவாங்க, புறக்கணிச்சிருவாங்க. தன்னுடைய பதவியை தக்க வைக்கின்றதுக்காக, அதிகாரத்தை தக்க வைக்கின்றதற்காக துணிந்து அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடாது நம்ம பார்க்க தான் செய்யணும். அல்லாஹ்வை பற்றி தெரிந்தாலும் கூட அதை ஏற்றுக்கிறது இல்லை, ஏற்றுக்கொண்டாலும் கூட அது அறகுறையா இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க தான் செய்யறோம். ஆனால் அந்த வரலாறை நம்ம பார்க்கும்போது சபா நாட்டு அந்த அரசியோட வரலாறு நமக்கு சொல்ற பாடம் என்ன? அவங்களும் அதை பற்றியெல்லாம் யோசிக்கலை, வருகிற பிரச்சனை யோசிக்கலை. மக்கள் எதிர்ப்பாங்க, பதவி போயிடும், நம்ம அரசியை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அதை பற்றியெல்லாம் யோசிக்கலை. உண்மையை அறிந்து கொண்டார்கள், சத்தியத்தை அறிந்து கொண்டு உடனே அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். கட்டுப்பட்டார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பாருங்க, அல்லாஹ் திருமறையில் இன்னொரு நல்லடியாரை பற்றி அல்லாஹ் நமக்கு பேசுகிறான். நமக்கு நிறைய முன்னுதாரணங்கள் திருமறை குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல ஒருத்தர் யார் என்று சொன்னால் மரியம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க எந்த ஒரு ஆண் துணையும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய அற்புதத்தின் மூலமாக குழந்தை என்ன பண்ணாங்க, பெற்றெடுக்கிறாங்க. எவ்வளவு பெரிய பழி சொல் இருந்திருக்கும், எவ்வளவு விமர்சனம் பண்ணியிருப்பாங்க, ஏற்கு மாற எப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க, எப்படிப்பட்ட அவப்பெயர்லாம் அவங்க மீது சுமத்தப்பட்டிருக்கும். அதுக்கெல்லாம் அவங்க கவலைப்படல. யார் என்ன வேணா பேசிக்கிட்டோம், அல்லாஹ்வுடைய கட்டளை, அதுக்கு நான் கட்டுப்படுவேன் என்று சொல்லி அந்த கட்டளையில உறுதியா இருந்தாங்க. அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டும் போது, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லி காட்டும் போது, அல்லாஹ்வுடைய வாக்குறுதியும் வார்த்தையையும் வேதத்தையும் உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்க, கட்டுப்படக்கூடிய ஆட்கள் ஒருத்தராக இருந்தாங்க என்று அல்லாஹ் பேசுவதை பார்க்கிறோம். கட்டுப்படும் சிந்தனை இல்லைன்னு வைங்களேன், அந்த தியாகம் செய்ய முடியுமா? அல்லாஹ் சொல்லிட்டா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டா அதை புறக்கணிக்க கூடாது, அதை கடைபிடிக்க வேண்டும் என்ற சிந்தனை இருந்தாதான் நோன்பு கூட வைப்போம். இல்லைன்னா வைங்களேன், நோன்பு வைப்போமா? நம்மகிட்ட நோன்பு இருக்குமா? அப்படி நோன்பு இருக்காது, தொழுகை இருக்காது, ஜகாத் இருக்காது, ஹஜ் இருக்காது, எந்த ஒரு வணக்கம் நம்ம இடத்துல இருக்காது. மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த கட்டளைகள் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் கட்டுப்படுகிற பண்பு நம்மிடத்தில் ஃபர்ஸ்ட் இருக்கணும், அதை கடைபிடிக்கிற பண்பு நம்மிடத்தில் இருக்கணும். அதற்கான பயிற்சி ரமலான் மாதத்தில் நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, பல நாட்கள் பல மணி நேரமாக இந்த பயிற்சி நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னு சொன்னா, ரசூலாவுடைய காலத்தில் இருந்த சில மக்களை பற்றி எல்லாம் பேசுகிறாங்க. அவங்க வந்து ரசூலா கிட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க ஏதாவது போருக்கு போக சொன்னால் நாங்க கண்டிப்பாக போருக்கு வருவோம்னு சொல்லி சத்தியம் விட்டு ரசூலா கிட்ட சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றான், நபியை நீங்க அவங்களுக்கு சொல்லுங்க, குல் நீங்க சொல்லுங்க, லா துக்ஸிமு, நான் போருக்கு வருவேன் என்று நீங்கள் சத்தியம் சொல்லாதீங்க, தாத்துன் மஅரூஃபத்துன், அழகான முறையில் கட்டுப்படுவதுதான் அவசியம் என்று நீங்க சொல்லுங்க. போர் கடமையாக்கப்பட்டுச்சுன்னா நாங்க போருக்கு வருவோம், ரத்தம் சிந்துவோம், தியாகம் பண்ணுவோம், கண்டிப்பா நாங்க வருவோம் எல்லாம் சொல்றாங்கல்ல, சத்தியம் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு சொல்லுங்க. வார்த்தையில இருக்கக்கூடாது, பேச்சில் இது இருக்கக்கூடாது.
அழகான முறையில் கட்டுப்படணும். உண்மையாலுமே போர் விதிக்கப்பட்டால், போர் செய்ய வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கப்பட்டால் அதில் வந்து பங்கெடுக்க வேண்டும் என்பதை நீங்க சொல்லுங்க என்று அல்லாஹ் வசனத்தை என்ன பண்றான் இருக்கிறான், அறிவுரை சொல்ல சொல்றாங்க. நமக்கிட்ட இந்த மாதிரி வாய்ச்சாவிடால் நிறைய பேர்த்துக்கிட்டு இருக்கும். மறுபடியும் சொர்க்கம் போயிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். வெறும் நினப்பு மட்டும் இருந்தா போதுமா? அந்த நினப்புக்கேற்ப நம்முடைய ஈமான் உறுதி இருக்கணும்ல. நான் சொர்க்கம் போயிருந்தேங்க, ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் இருக்கணுங்க, மறுமையில நிம்மதியா இருக்கணுங்க, நரகத்திலிருந்து காப்பாற்றப்படணும், என்னென்னமோ நினைக்கிறோம், என்னென்னமோ ஆசைப்படுறோம், என்னென்னமோ சொல்றோம். அது வெறும் வார்த்தை அளவில் இருக்கக்கூடாது, பேச்சில் இருக்கக்கூடாது, அதை நடைமுறைப்படுத்தி காட்ட வேண்டும். அந்த நடைமுறைப்படுத்துறது கட்டுப்படுதல வரணும். உண்மையாலுமே மறுமையில சொர்க்கம் போக வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருந்தால் அல்லாஹ் மல்லாடி தரும் சொன்னதை நடைமுறைப்படுத்தணும். உண்மையாலுமே நரகத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருந்ததுன்னா அல்லாஹ் மல்லாடி தரும் சொன்னதை நாம் கடைபிடிக்கணும். சும்மா பேச்சில் இருந்துட்டு போகக்கூடாது. இதை அல்லாஹ் சொல்லக்கூடிய அறிவுரையில நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த ரமலான் மாதம் என்று எப்படிப்பட்ட மாதம்? 12 மாசம் இருக்குது. அந்த 12 மாசத்துல இந்த ரமலான் மாதத்துல ஏன் நமக்கு நோன்பு கடமையாக்கப்படுது? அதில் நாம் அறிந்து வச்சிருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்தில் தான் திருமறை குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு. மக்களுக்கு சத்தியத்தை சொல்லுகிற, சத்தியம் எது அசத்தியம் எது என்று பிரித்து காட்டக்கூடிய, மக்களுக்கு நேர்வழியை காட்டக்கூடிய திருமறை குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் ரமலான் மாதம். அதனால தான் மற்ற மற்ற மாதங்களை விட்டுவிட்டு இந்த மாதத்தில் நமக்கு நோன்பு கடமையாக்கப்படுகிறது, இந்த மாதத்தில் நமக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட திருமறை குர்ஆன் யாருக்கு பயனளிக்கும் தெரியுமா? எத்தனையோ குர்ஆன் வசனத்தை கேட்கிறோம், எத்தனையோ குர்ஆன் வசனங்களை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. குர்ஆன் வசனத்தை கேட்டவங்கள அதை கடைபிடிச்சிருவாங்களா? குர்ஆனுடைய அறிவுரைகளை தெரிஞ்சுக்கிட்டவங்களா அதை நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்களா? பக்கம் பக்கமா குர்ஆனை மனப்பாடம் பண்ணவங்களா அதுக்கு மாற்றம் நடக்கிறத பார்க்கிறோமே. குர்ஆன்ல இருக்கிற எல்லா போதனைகளையும் அறிந்தவர்கள் கூட அதுக்கு மாற்றம் இருக்கிறத பார்க்கிறோமே. அப்ப குர்ஆன் யாருக்கு பயனளிக்கும் என்று சொன்னால், யாரு குர்ஆன் கேட்ப தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வாங்கன்னு சொன்னா, அது அல்லாஹ் குர்ஆன்ல பேசுகிறான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் போது இன் துஸ்மிஉ இல்லா மை யுமினு பி ஆயாத்தினா ஃபஹும் முஸ்லிமூன். யார் நம்முடைய வசனங்களை கேட்டு கட்டுப்படுகிறார்களோ, அந்த கட்டுப்படுகிற பண்பு இருக்கிறதோ அவங்களுக்கு தான் இந்த திருமறை குர்ஆன் பயனளிக்கும் என்று அல்லாஹ் பேசுகிறான். ரசூலுல்லாஹ் ஒரு குர்ஆன் வசனம் சொல்றாங்கன்னா எல்லாரும் குர்ஆன் வசனத்தை கடைபிடிச்சிட மாட்டாங்க. யாருக்கு அந்த குர்ஆன் வசனம் பயனளிக்கும்? குர்ஆனுக்கு ஏற்ப யாருடைய வாழ்க்கை அமையும் சொன்னா கட்டுப்படுகிற பண்பு இருக்கும். இல்லைன்னு வைங்களேன், குர்ஆன்ல அல்லாஹ் தொழுகை பத்தி சொன்னாலும் தொழுகை நம்ம இருக்காது. குர்ஆன்ல ஜகாத் பத்தி சொன்னாலும் ஜகாத் நம்மகிட்ட இருக்காது. குர்ஆன்ல வந்து எவ்வளவோ அறிவுரைகள் சொல்லப்பட்டிருக்கல, அந்த அறிவுகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்காது. எப்ப குர்ஆனுடைய போதனைகள் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்லிட்டா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டா கட்டுப்படணுங்க, அதுக்கு மாறு செய்யக்கூடாதுங்க என்ற பண்பு நமக்கு வந்தாதான். அது அல்லாஹ் குர்ஆன் சொல்றாங்க. அந்த பயிற்சி இந்த ரமலான் மாதம். நாம் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படும் போது இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி நன்மை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் குர்ஆன்ல பேசுற யார் அத்தியுல்லா அத்தியூ ரசூல், நீங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்படுங்க என்று அல்லாஹ் பல இடத்துல சொல்றாங்க. அதை சொல்லும் போது அத்தியுல்லாஹ் ரசூலஹு லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்படுங்க, நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள்.
மறுமை நாளில் மகத்தான வெற்றி பெறுவாங்க. யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுறாங்களோ ஃபக்கத் ஃபாஸ ஃபௌசன் அலீமா, அவர்கள் தான் மகத்தான வெற்றி பெற்றுட்டாங்க. இன்னொரு வசனம் வருது, அவர்கள் நபிமார்களோடு, தியாகிகளோடு, ஷஹீதானவர்களோடு, உண்மையாளர்களோடு இருப்பாங்க என்று வசனத்தை நம்ம பார்க்கிறோம். இவங்களை யாரு? அல்லாஹ் அல்லாஹ்வுடைய சொன்னா கட்டுப்படுறது. சில கட்டளைகள் இருக்குது, செய்யலாம் செய்யாம இருக்கலாம். ஆனா சில கட்டளைகள் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று எவ்வளவு கட்டளை இருக்கா இல்லையா? அந்த கட்டளை நாம் இருக்கிறோமா? நோன்பு ஓகே, நோன்பு நான் வைக்கிறோம். அந்த நோன்பு வைக்கிற நாம அந்த நோன்புலேருந்து பெற வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் இந்த பாடம், கட்டுப்படுகிற என்ற பாடம். அப்படி கட்டுப்பட்டால்தான் இந்த உலகத்தில் வெற்றி, மறுமை நாளிலையும் வெற்றி. கட்டுப்படக்கூடியவர்கள் தான் மறுமையில வெற்றி பெறுவார்கள், கட்டுப்படாதவர்கள் நரகத்தில் வீழ்வார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் எச்சரிக்கை செய்கிறான். அது பாருங்க, ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லும் போது அஃப நஜ்அலுல் முஸ்லிமீன கல் முஜ்ரிமீன், நாம் கட்டுப்படக்கூடியவர்களை குற்றவாளிகளைப் போல நாம் ஆக்குவோமா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். கட்டுப்படுறாங்க சிலர், எவ்வளோ விஷயங்கள் சொன்னாலும் அறிவுரைகள் சொன்னாலும் போதனைகள் சொன்னாலும் சிலர் கேட்டுட்டு கேட்காம போயிடுறாங்க, அலட்சியப்படுத்துறாங்க. ஆனா சிலர் கட்டுப்படுறாங்க, அந்த மறுமைக்கு வெற்றிக்காக கட்டுப்பட்டு வாழ்றாங்க அப்படின்னு சொன்னா, அப்படி கட்டுப்படக்கூடிய ஆட்களை நாம் குற்றவாளியாக ஆக்க மாட்டோம், குற்றவாளிகளைப் போல நடத்த மாட்டோம். இதுல என்ன விளங்குது? கட்டுப்படக்கூடியவர்களுக்கு சொர்க்கம் இருக்குது, யார் கட்டுப்படவில்லையோ அவர்கள் நரகத்தில் இருப்பாங்க என்ற பாடம் என்ன பண்ணுது இதுல இருக்கிறத பார்க்கிறோம். நமக்கு எவ்வளவோ ஆசைகள் இருக்கும், எவ்வளவோ எதிர்பார்ப்புகள் இருக்கும், என்னென்னமோ சிந்தனைகள் நமக்கு இருக்கும். ஆனால் அதெல்லாம் சரியா தப்பா, மார்க்கம் என்ன சொல்லுது என்று சொல்லி நம்முடைய சிந்தனைகளையும் செயல்களையும் மார்க்கத்துக்கேற்ப நம்மை கட்டுப்படுத்தக்கூடியதா இருக்க வேண்டும். அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அறப்போராளினா யார் தெரியுமா? முஜாஹித் என்று சொன்னால் யார் என்று சொன்னால் மன்ஜாஹத நஃப்ஸஹு, யார் தன்னோடு போர் செய்கிறாரோ அவர்தான் உண்மையாலுமே முஜாஹித், அவர்தான் அறப்போராளின்றாங்க ரசூலுல்லாஹ். ஜிஹாத் என்ற வார்த்தை பல இடத்துல பல விதத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு விஷயத்துல முனைப்பு காட்டுறது, ஆர்வமா இருக்கிறது, அக்கறையா இருக்கிறது, அதுக்கு இந்த வார்த்தை பயன்படுத்தப்படும். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உண்மையான அறப்போராளி யார் என்று சொன்னால் யார் தன்னோடு போரிடுகிறாரோ, தன் மனசோடு போரிடுகிறாரோ அவர்தான். எவ்வளோ சிந்தனை வரும், காசு பண ரீதியாக நல்லா காசு பண பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொன்னா ஹராமான பக்கம் போறதுக்கு சைத்தான் இழுப்பான், தப்பான வழிக்கு போற சிந்தனை தூண்டும், போயிடக்கூடாது, கண்ட்ரோலா இருக்கணும். அதே மாதிரி சொத்து சுகம் சேர்க்கணும்னு ஆசைப்படுறோம், நல்ல வசதி வாய்ப்பா இருக்குன்னு ஆசைப்படுறோம், அதுக்காக ஹராமான பக்கம் போயிடக்கூடாது, சைத்தான் அப்படி தூண்டுவான், அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், போயிடக்கூடாது, கட்டுப்பாடா இருக்கணும். நம்முடைய பேச்சுல, நடத்தையில, நம்முடைய பழக்க வழக்கத்துல, இந்த உலக வாழ்க்கையில வாழும்போது நம்முடைய மனதை கட்டுப்படுத்தி கொண்டு நாம் கண்ட்ரோலா இருக்கணும். அப்படிப்பட்டவங்க தான் சிறந்த அறப்போராளின்னு ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க சொல்றாங்க. அதற்கான பயிற்சி இந்த ரமலான் மாதம். இன்னும் பாருங்க, இந்த ரமலான் மாசத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. நாம இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், வட மாநிலத்தை பார்த்தோம்னு சொன்னால் நிறைய வீடியோக்கள் வலைதளங்களில் வருது. பள்ளிவாசல் பாங்கு சொல்லப்படுது, அந்த பாங்கு சத்தம் கேட்கக்கூடாது அடுத்தவங்களுக்கு. இவங்க உட்கார்ந்து என்ன பண்ண காட்டு கத்து கத்திட்டு இருக்கிறாங்க. பாங்கு சத்தம் எழுப்பு அது கிண்டல் அடித்து கேளிக்கை பண்ணி அப்படி என்ன பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணிட்டு அவ்வளோ பெரிய ஆரவாரம். பைக்குகள் எரிக்கப்படுது, வீடுகள் எரிக்கப்படுது, பள்ளிவாசலை கொளுத்துறாங்க. அவ்வளோ பெரிய ராஜஸ்தானில் போய் நடந்து நீங்கள் பார்த்துருக்கலாம், கிட்டத்தட்ட பல 40க்கும் மேற்பட்ட வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்குது. வட மாநிலங்களையும் தாண்டி பல நாடுகளையும் இந்த நிலைமை தான் நம்ம பார்க்குறோம். முஸ்லீம் என்று சொன்னால் மிகப்பெரிய நெருக்கடி, மிகப்பெரிய அச்சுறுத்தல். முஸ்லீமாக வாழக்கூடாது, முஸ்லீமுடைய அடையாளத்தை அழிக்க வேண்டும், அவங்களுடைய எல்லா வளத்தையும் அழிக்க வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய பிரச்சனை. இப்படிப்பட்ட நேரத்தில் நாம் எப்படி இருக்கணும், அது அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுறான். மிகப்பெரிய அளவுக்கு எதிரிகள் சுற்றி வளைச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த ஈமான் கொண்டவர்கள் சொல்கிறாங்களா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இதைத்தான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு வாக்களித்தார்கள், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. முஸ்லீமாக இருந்தால் எதிர்ப்பு வரும். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நமக்கு பல இடங்களில் சொல்றாங்க, சும்மா சொர்க்கம் போயிட முடியாது, தியாகம் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், சிரமம் இல்லாமல் சொர்க்கம் போயிட முடியாது. நான் முஸ்லீம் தான் ஏராளமான பிரச்சனை இருக்கு. அதுல ஒரு பிரச்சனை என்ன, அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் இடத்திலிருந்து சிக்கல்கள் வரும், நெருக்கடிகள் வரும். அது இன்னைக்கு நம்ம கண்கூடா பார்க்கிறோம். அப்படிப்பட்ட எந்த அளவுக்குன்னா எதிரிகள் சுற்றி வளைச்சிட்டாங்க, மிகப்பெரிய அச்சுறுத்தல். அந்த நேரத்தில் ஈமான் கொண்டவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னது இதுதான், இதைத்தான் சொன்னாங்க, அவர்கள் உண்மைதான் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க என்று சொன்னாங்க. சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அல்லாஹ் அவர்களை பற்றி சொல்கிறான், வமா ஜாதஹும் இல்லா ஈமானா வ தஸ்லீமா, அது அவர்களுக்கு ஈமானையும் கட்டுப்பாட்டையும் அதிகரிக்க செய்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எதுக்கு அவன் எதிர்க்கிறான், எதுக்கு வீட்டை எரிக்கிறான், வந்து சொத்தை எரிக்கிறான், வாகனங்களை எரிக்கிறான், எதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை? நான் முஸ்லீமா வாழ்ந்துடக்கூடாது, முஸ்லீம் என்ற அடையாளம் மட்டும் இருக்கக்கூடாது, முஸ்லீம் என்ற வார்த்தையோ அது செயல்பாடோ மட்டும் இருக்கக்கூடாது, அதுக்கு தான் எதிர்க்கிறான். இந்த எதிர்ப்பை பார்க்க பார்க்க இன்னும் நம்ம ஈமான் வீரி அதிகரிக்கணும். நான் முஸ்லீமா இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நான் வாழணுமா வாழக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நீ எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்தாலும், எவ்வளவு பெரிய நெருக்கடி வந்தாலும், நான் இந்த மார்க்கத்தில் தான் இருப்பேன், இஸ்லாத்தில் தான் இருப்பேன், முஸ்லீமாகத்தான் வாழ்வேன் என்று சொல்லி அதை நாம் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் நம்முடைய ஈமான் அதிகரிக்கணும். இன்னும் சொல்ல போனால் எதிர்ப்புகள் அதிகரிக்க அதிகரிக்க மார்க்கத்தில் இருக்கிற அந்த கட்டுப்பாடு, அதை கடைபிடிக்கிறதுல உறுதிப்பாடு நம்ம அதிகரிக்கணும். அது அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். கவலைப்படுறோம், எல்லாரும் கவலைப்படுறோம். இந்தியாவில் எவ்வளவு பெரிய நெருக்கடியே, கர்நாடகாவில் அப்படி நடக்குது, மகாராஷ்டிரா அப்படி நடக்குது, சத்தீஸ்கர்ல அப்படி நடக்குது, வட இந்தியாவில் அவ்வளவு பெரிய அட்டுழியம் நடக்குது, உலகத்தில் பல இடங்களில் முஸ்லீம்கள் அழிக்கப்படுறாங்க, ஒழிக்கப்படுறாங்க, நெருக்கடி வருது, கவலைப்படுறோம், என்ன செய்யறது தவிக்கிறோம். அது நாம் பெற வேண்டிய பாடம் என்னன்னு சொன்னா, நம்மால் முடிஞ்ச அளவுக்கு அந்த சமூகத்தில் மக்களுக்கு உதவி செய்யக்கூடியதை தாண்டி இந்த எதிர்ப்புக்கெல்லாம் காரணம் என்ன? நான் முஸ்லீமா இருக்கக்கூடாதுன்னு தான் செய்யறான். எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்தாலும் நீ எதிர்க்க எதிர்க்க நான் இந்த மார்க்கத்தில் உறுதியாக இருப்பேன், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன விஷயத்தை நான் கடைபிடிப்பேனே தவிர இந்த மார்க்கத்தை விட்டு போயிட மாட்டேன் என்பதை நாம் நடைமுறையில் படுத்தி காட்டணும். இது அல்லாஹ் என்ன பண்றான், குர்ஆன் சொல்லி காட்டுறான். எல்லாரும் சுத்தி வளைச்சிட்டாங்க, மிகப்பெரிய எதிர்ப்பு வந்துருச்சு, அந்த படைகள் திரண்டுருச்சு. அதை பார்த்து அந்த மக்கள் சொன்ன வார்த்தை என்ன? இது உண்மை, இதை ரசூலுல்லாஹும் அல்லாஹ்வும் சொன்னாங்க என்று சொன்னாங்க. சொன்னதோடு மட்டும் இல்லை, அது அவங்களுக்கு ஈமானை அதிகப்படுத்தியது, இந்த மார்க்கத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்ற அந்த கட்டுப்பாட்டை அதிகப்படுத்தியது என்று அல்லாஹ் குர்ஆன்ல என்ன பண்றான், பேசுகிறான். அப்ப நாம என்ன பண்ணோம், இந்த நோன்பு என்ற விஷயத்தை தாண்டி எப்படி நோன்பு வைக்கிற விஷயத்துல அந்த கட்டளையை கடைபிடிக்கிறதுல நாம கரெக்டா இருக்கிறோமோ, அதுல உறுதியாக இருக்கிறோமோ, அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கட்டளைகளுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக, அது நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடியவர்களாக, எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் எதற்காகவும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன விஷயத்தை புறக்கணிச்சிடாம, தூர தூக்கி போட்டுறாம நாம் மார்க்கத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த கட்டுப்பாட்டை, அந்த உறுதியை ஈருலக வெற்றியை வல்ல ரஹ்மான் நமக்கு தரும்.